கொள்வதில்லை. ரொம்ப சந்தோஷம் ரசகுல்லாப்பா, மிக்க சந்தோஷம். ம். இன்னும் ஒரு தடவை பேரு சொல்லுங்க. தினேஷ். தினேஷ்மா, இது வந்துட்டு சாமி live மட்டும்தான். நீங்க நினைக்கிற மாதிரி live கிடையாது. சரியா? <laughs> சரியா தினேஷ்? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. வந்தது வந்துட்டீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எந்த ஊர் சொல்லிட்டு போங்க. சரியா? 3 மாசமா சாதா ஃபோன் பட்டன் ஃபோன் மாதிரி வச்சிருந்தேன். அதான் வரல. ஓ சரி அண்ணா, சரி அண்ணா. இருந்தாலும் அண்ணா, அந்த அந்த பட்டன் ஃபோன் வச்சிருக்கிறதுக்குள்ள சந்தோஷம் வந்து இப்போ நம்ம 50,000 ரூபாய்க்கு ஃபோன் வச்சிருந்தாலும் அந்த சந்தோஷம் இல்லை என்ன? அப்போ பார்த்தீங்கன்னா பட்டன் ஃபோன் இருக்கும். யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா போய் எடுக்கிறது. இப்போல்லாம் கால் கால்னு கத்துனாலும் திரும்பி பார்க்கறது கிடையாது. அந்த மாதிரி. மாறன், உங்க ஆத்தாக்காரி வீட்டில் தானேப்பா இருக்கா? உன் ஆத்தாக்காரி இல்லை அப்படின்னா உன் தங்கச்சிக்காரி இருக்காளான்னு பாரு. அவளும் இல்லை அப்படின்னா வந்துட்டு உன் மகக்காரியை போய் பாரு போ. ஆ சரியா? போய் பார்த்துட்டு வா போ. ஹாய் மேம், வாருங்கள் வணக்கம். சிவப்பு ஹாய் சாமி, வாருங்கள் வணக்கம் சாமி. பக்கத்தில் இருக்கிறது பெரியம்மா இல்லையா? அதுதான் ஆயம்மா. நீங்கள் திரும்ப கலாய்க்க பாபா. ஐயோ சண்டைக்கு வந்துருவா ராமநாதன் அண்ணா. ஜெயராமன் சகோ நன்றி. சிஎஸ் சொல்லியிருக்காங்க. அக்கா மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, நீங்க என்கிட்ட பேசுவீங்களா? பேசுங்க தமிழ் பாண்டி தங்கம், என்ன சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க. என்னை விட எனக்கு கூட கொஞ்சோண்டு அறிவு தான் இருக்கு. நம்ம உறவுகளுக்கு நிறைய அறிவு இருக்கு. நீங்க எவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் அதுல இருந்து மீட்டு கொண்டு வந்துருவாங்க. என்னன்னு சொல்லுங்க கண்டிப்பா. இனிய இரவு பாச உறவுகள், பாசமலர் உறவுகளே அனைவருக்கும். கழுத குட்டி, தங்க அழகான குட்டி. விக்கி ரொம்ப சந்தோஷம் விக்கி. காந்தி மகாலிங்கம் சுக வணக்கம். சிஎஸ்ஆர் சொல்லியிருக்காங்க. ஐயோ அக்கா வாங்க ஸ்ரீதர்மா. ஹாய் சாமி, என்னாச்சு? ஐயோ அக்கா என்னாச்சு சாமி? இனிய இரவு வணக்கம் தங்கச்சிமா. நாளைக்கு live வரேன். இன்னைக்கு லைக் போட்டுட்டு ரொம்ப சந்தோஷம் சிவசங்கர். நான் மிக்க சந்தோஷமா நான் போயிட்டு வாங்க. நானும் கிளம்புறேன். ஹாய்மா. ஆமா அண்ணா கிளம்பிடலாமா? அசோக் ஹாய்மா. அக்கா பிஓ என்னடா தம்பி தமிழ் பாண்டி சொல்கிறேன், எனக்கு புரியவே இல்லை. சீனிவாச சகோ அருமை சொல்லியிருக்காங்க. ஹலோ சொல்லுங்க சொல்லுங்க. சென்னை. ஓ சரி தினேஷ்மா, என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தினேஷ் அவர்களே. படிக்கிறீங்களா? வேலை பார்க்குறீங்களா? 53 நாளைக்கு ரொம்ப சந்தோஷம் சாமி. அப்பா துறைமா. தமிழ் பொண்ணா நீங்க? ஆமாம், நான் தமிழ் பொண்ணு தான். அதுவும் கிராமத்துக்கார புள்ள நான். ஓகே அக்கா, உங்களை நான் லவ் பண்ணுறேன். ஐயோ இதெல்லாம் என்னடா பதில் கொஸ்டினு. ஹாய்மா வாங்க பாலகிருஷ்ணன் சகோ வணக்கம். மலகன் ஹாய் சாமி வருக வணக்கம். Harini தேவதைக்கு உங்கள் உடம்புக்கு என்ன செய்கிறது என்று வீடியோ பதிவை பார்த்தேன்னா நல்லா இருக்கேன் தேவதையே. சரி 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 சரி. ஆமாம், அந்த நெட்டில் ரொம்ப உடம்பே முடியாம போயிட்டு திரும்பி இந்த மாதிரி வருவோமான்னு கூட எனக்கு பயந்துட்டேன். ஒருவேளை மருந்து மாத்திரை தினம் போடணும் போல இருக்கு, தினம் சாப்பிடணும் போல இருக்கு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு சோழி அப்படின்னு. ஆனால் இன்னும் அந்த அந்த பழசு வரல, இன்னும் ரொம்ப டயர்டாகவே இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிச்சுட்டு இருக்கேன். Harini and Renga channel all the best, all friends welcome. Super super சாமி. ஹாய் சாமி, பாய்மா. கேஆர் சகோதர ஹீரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாய் சாமி, கண்ணு நல்லா இருக்கீங்களா? ஓ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சதீஷ் பொண்ணு, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உமேஷ் ஹாய்மா, வாங்க உமேஷ் வணக்கம். முருகா எல்லாரும் இருக்கும்போது கேஆர்சி வரமாட்டார், யாரும் இல்லை என்றால் அவர் live ல இருப்பார். ஆமாம், அறிவும் சரி அன்பும் சரி அளவாக இருந்தால் தான் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாடா. பாலசுப்ரமணியம் ஹனிமா எப்படி இருக்கா? நல்லா இருக்கேன் பாலசுப்ரமணியம் சகோதரர், நீங்க நல்லா இருக்கீங்களா? எந்த ஊரு சொல்லுங்க? ரொம்ப நாளாச்சு எனக்கு தெரியல, யாருன்னு சொல்லுங்க. ஐபோன் வாங்கலாம்ல, சாம்சங் வாங்கலாமான்னு ஒரே ஐடியா, ஒரு ஐடியா சொல்லுங்க. சேனல் ஆரம்பிக்க போறீங்களா? ஏ விக்கி சாப்பிட்டீங்களா ஹனிமா? சாப்பிட்டேன் பாலாமா, சாப்பிட்டேன் சாமி. நீங்க சாப்பிட்டீங்களா? ம். கேஸ் கேஸ் ப்ரோ தற்சமயம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்களா? தெரியல அண்ணா, வரண்டு கேட்போம். உங்கள் அப்பாவுக்கு தாண்டா உடம்பு சரியில்லை, நீ ஏன் லீவு கேட்குற? உன்னோட அம்மா கூட இருக்க பயமா இருக்கு, நீயும் கூட இருடான்னு எங்க அப்பா தான் சொன்னாரு மிஸ். ஐயோ, உங்க அப்பாவுக்கு தானடா உடம்பு சரியில்லை, நீ என்ன லீவு கேட்குற? உன்னோட அம்மா கூட இருக்க பயமா இருக்கு, நீயும் கூட இருடான்னு எங்க அப்பா தான்.